தலைமைக்கு பயமே இல்லாம போச்சுங்க. ஏழை எளியருக்கு இந்த மருத்துவம் எளிதா போய் சேர்றதுக்காண்டி தலைவர் ஒரு திட்டத்தை அறிவிச்சு நேத்து அதை செயல்படுத்துறாங்க தமிழ்நாடு ஃபுல்லா. மக்களுடன் மருத்துவம் அப்படிங்கறத மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. தேனியில வந்து ஒரு அது நடக்குது. ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் வந்து அதை ஏதோ ஒரு அந்த ஏரியால செயல்படுத்துறாரு போல. தேனி மாவட்டத்தில் உள்ள 6 தொகுதிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன், அவர் மாவட்ட செயலாளராக இருக்காரு. 6 தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்ங்கிற முறையில அவர் தங்கத்தமிழ் செல்வனுடைய பேரை போஸ்டர்ல போட்டிருக்கணும், போடல போல, அழைக்கல போல, ஏதோ பிரச்சனை. கலெக்டர் நிக்கிறாரு, அதிகாரிகள் இருக்காங்க, அதுல ஏதோ ஒரு கொடுக்குறாங்க, அதை வந்து இவரும் கொடுக்குற மாதிரி கையை வைக்கிறாரு, உடனே இழுத்துக்கிறாரு மகாராஜன். ஏங்க இதெல்லாம் ஒரு அது பொதுமக்கள் மத்தியில, அதிகாரி மத்தியில நம்ம கட்சியை என்னங்க நினைப்பாங்க? சுயமரியாதை உள்ள கட்சி, தன்மானம் உள்ள இந்த இயக்கம், தலைவர் 24 மணி நேரம் தன் உடல்நிலையை கூட இல்லாம அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டு தன்னுடைய கையில ஊசியை குத்துனதோட அவர் வெளியே வந்துட்டு மக்களுக்காக வேண்டி பாடுபட்டுக்கிட்டு இருக்கும் போது நீங்க உங்களுக்குள்ள ஈகோவை தீர்த்துக்கிற முடியாதாங்க?